பிப்ரவரி 4, 2025 செவ்வாய்க்கிழமை ராசிபலன். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு சில சவால்கள் இருந்தாலும் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகளில் பொதுவாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த முடிவையும் சிந்தித்து எடுப்பது சிறந்தது. வேலை மற்றும் தொழில். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். மேலதிகாரர்கள் உங்கள் முயற்சிகளை பாராட்டுவர். புதிய பொறுப்புகள் வரும். அவற்றை சரியாக நிர்வகித்தால் முன்னேற்றம் நிச்சயம். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் முதலீடுகளுக்கு முன் முழுமையாக ஆராய வேண்டும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். பணியில் சிறிய மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனால் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் அனைத்தும் சரியாகும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நிலையாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். முதலீடுகளை கவனமாக செய்வது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வளமான பொருளாதார நிலையை உருவாக்க சிறப்பான திட்டமிடல் அவசியம். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பழைய கடன்களை அடைப்பதற்கும் இது நல்ல நேரம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையாக நடந்தால் விரைவில் தீர்வுகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அன்பு மற்றும் புரிதலுடன் பேசினால் உறவு வலுப்படும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் சில மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல தகவல் வரும். காதல் உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் புரிதலுடன் நடந்தால் உறவு வலுவாகும். திருமணமானவர்கள் தங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்படலாம். தூக்கமின்மை, தலைவலி போன்றவை ஏற்படலாம். உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம். சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள்.